கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையா இந்தியாவுக்கு எதிராக Bangladesh பல கேவலமான வேலைகளை செய்ய ஆரம்பிக்கி, பாகிஸ்தானும் நிறைய குள்ளநரி வேலைகளை Bangladesh ஐ பயன்படுத்தி செய்ய ஆரம்பிக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரிய கான்டென்ட்டை சுருக்கி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட டைம் சேவிங்காக நம்ம ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருந்தோம். பெரிய வீடியோ போஸ்ட் பண்ணுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம இப்போ சேனலில் ரெகுலராக அதே மாதிரி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. மொதல் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தெம்பு திராணி இது எதுவுமே இல்லைன்னா கூட மமதை திமிரு அப்படின்னு Bangladesh க்கு எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக India மாதிரியான நாட்டுக்கு எதிராக தண்ணியை நிப்பாட்டுனீங்கன்னா போர் தொடுத்து உங்களுடைய வடகிழக்கு மாநிலங்களை நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு Bangladesh இல் இருக்கக்கூடியவங்க ரொம்பவே அக்ரஸிவாக இருக்காங்க. இது அவங்களுடைய அறியாமையை தான் காட்டுது. ஏன்னா India எவ்வளோ பெரிய இராணுவம்னு தெரியும், அதை எதிர்த்து வடகிழக்கு மாநிலங்களை கைப்பற்ற போகிறோம் அப்படின்ற விஷயம்லாம் உள்நாட்டில் இருக்கிறவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக பேசிக்கிடலாம். ஆனால் அந்த நாட்டினுடைய தலைவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, முக்கியமானவங்க இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் எல்லாம் சொல்லும் போது அது அந்த நாட்டு தரப்புல இருந்து வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டாக தான் வெளிநாடுகள் பார்ப்பாங்க. இந்த மாதிரியான விஷயத்த ஷேக் ஹசீனா கவர்மெண்ட் போய் எப்போ முகமது யூனுஸ் வந்தாரோ அப்பத்திலேருந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சிலுகுரி காரிடார், சிக்கன் நெக்கு, இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்கள் இது எல்லாத்தையுமே சைனாவோட உதவியோட நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாத்தோடையும் ஒருபடி உச்சத்துக்கு போய் பாகிஸ்தான் கூட சேர்ந்து ஒரு விஷயத்த அவங்களினுடைய இன்ட்ரீம் கவர்மெண்ட் தலைவர் முகமது யூனிஸே செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆர்ட் ஆஃப் ட்ரையம்ப் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. இந்த புக்கில் கிரேட்டர் Bangladesh அப்படின்றத பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களையும் உட்படுத்தின ஒரு பெரிய Bangladesh வேணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமா இருக்கு. அதாவது Bangladesh ல இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகளினுடைய எண்ணமா இருக்கு. இந்த ஒரு எண்ணத்தை பிரதிபலிக்கிற வகையில இந்த ஒரு புக்கை எழுதி வெளியிட்டாங்க. இந்த புக்கை Bangladesh க்கு வந்த பாகிஸ்தானினுடைய ஜெனரலுக்கு Bangladesh கவர்மெண்டினுடைய தலைவர் முகமது யூனுஸ் பிரைஸ் கொடுக்காரு. இந்த ஜெனரல் யார் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய அசீம் முனீருக்கு ரொம்ப நெருக்கமானவராம் Sahir Shamshad Mirza, joint chief of staff கமிட்டியினுடைய ஒரு தலைவராக இருக்காரு. இவர் ரொம்ப முக்கியமான பாகிஸ்தான் ஜெனரல். அவருக்கு இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களையும் சேர்த்து Bangladesh போட்டிருக்க ஒரு மேப் அந்த புக்கினுடைய கவர் பிக்சர்ல இருக்கு. அந்த புக்கை ரொம்ப வெளிப்படையா இப்போ முகமது யூனுஸ் பிரைஸா கொடுத்துருக்காரு. இது மொத தடவை கிடையாது. ஏற்கனவே இவங்க வந்துட்டு கையேந்தி சைனாவுக்கு போய் எங்களுக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது கூட இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் லேண்ட் லாக்டா இருக்கு, அதுக்கு கடலுக்கு ஆக்சஸ் கிடையாது, நாங்க தான் பே ஆஃப் பெங்காலினுடைய பாதுகாவலர்களா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. உலகத்தோட மிகப்பெரிய கப்பற்படையில ஒன்று இந்தியாவோடது. பே ஆஃப் பெங்காலில் மிகப்பெரிய பகுதி இந்தியாவினுடைய அந்த ஒரு ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுக்குள்ள வரும். அப்படி இருக்கும்போது இந்தியாவினுடைய கால் தூசிக்கு கூட பெறாத ஒரு கப்பற்படையை வச்சிருக்கக்கூடிய Bangladesh வந்துட்டு பே ஆஃப் பெங்காலினுடைய பாதுகாவலர்களாம். இதை போய் அவர் சீனாவில் வச்சு பேசியிருக்காரு. அதனால தான் திராணியும் தெம்பும் இல்லைனா கூட மமதையும் திமிரும் Bangladesh க்கு அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்டே இந்த வீடியோவோட தொடக்கத்திலேயே பார்த்துருந்தோம். அப்படி பேசுனதோட மட்டும் இல்லாமல் இந்த இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு Bangladesh மட்டும்தான் ஒரே வழி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடுமையான பதிலடியை அதுக்கு கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய யூனுஸ்க்கு நெருக்கமான பல பேர் India மேலே போர் தொடுக்கணும், India மட்டும் தண்ணியை நிப்பாட்டினாங்கன்னா நாங்கள் அதை பண்ணிடுவோம், பிரம்மபுத்திரையில் வந்துட்டு India வெள்ளத்தை ஏற்படுத்துதாங்க, டீஸ்டா நதிநீர் பிரச்சனையை சைனா வந்துட்டு தலையிட்டு Bangladesh குள்ள ஒரு பெரிய ப்ராஜெக்டாக பண்ணுறதுக்கு இந்தியாவுடைய உளவுத்துறை தடையாக இருக்குது அப்படின்லாம் Bangladesh இல் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தினாங்க. நம்ம இங்கே இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஆப்கானிஸ்தானை பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய நெருக்கடியை India கொடுக்காங்க. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானினுடைய ஜெனரல், அவங்களுடைய உளவுத்துறை ஐஎஸ்ஐனுடைய தலைவர், மிகப்பெரிய பாகிஸ்தான் டிப்ளோமேட்ஸ்லாம் ரீசெண்டாக Bangladesh க்கு வர்றது அப்படின்றது, நீங்கள் ஆப்கானிஸ்தானை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நாங்கள் Bangladesh ஐ பயன்படுத்துவோம் அப்படின்றதுக்கான ஒரு எச்சரிக்கை தான். ஆனால் இது எல்லாமே Bangladesh க்கு பின்விளைவாக தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவுடனான உறவை கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு விஷயமுமே கிடைக்காது. தண்ணி, சாப்பாடு உட்பட ஏன் அவங்களினுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸும் அதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் கூட இந்தியாவிலிருந்து தான் பெரிய அளவில் Bangladesh க்கு போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்களினுடைய அந்த ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிரான மைண்ட் செட்டை உருவாக்கி மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தி தான் இந்த ஷேக் ஹசீனாவுடைய கவர்மெண்ட்டை கலைச்சாங்க. இப்போ அதையே தொடர்ந்து ஒரு விஷயமா பயன்படுத்தி அவருடைய இருப்பை உறுதிப்படுத்திக்கிட்டாரு முகமது யூனுஸ். அதனால தான் இந்தியாவுக்கு எதிரான தொடர் பிரச்சாரங்களுக்கு இந்த மாதிரிலாம் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சைனாவுக்கு இந்தியாவினுடைய படைகளை சீன எல்லையிலிருந்து டைல்யூட் பண்ணி பாகிஸ்தான் எல்லைக்கோ இல்லைனா Bangladesh எல்லைக்கோ மாற்றணும் அப்படின்றது ஒரு எண்ணமாக இருக்குது. அதனால அவங்க Bangladesh ஐ பயன்படுத்தி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்காங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்ஸ் சூழலில் Bangladesh க்கு உதவுற அளவுக்கு சைனா முன் வர மாட்டாங்க. ஏன்னா இந்தியாவை பகைச்சிக்கிட்டா அவங்க அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய விலை கொடுக்க ஏற்படும் அப்படின்றதுனால. ஆனால் அமெரிக்கா உதவியோட இன்னைக்கு பாகிஸ்தான் Bangladesh ஐ பயன்படுத்தி இந்தியாவினுடைய இந்த வடகிழக்கு எல்லைகளில் மிகப்பெரிய தலைவலி கொடுக்காங்க. உதாரணத்துக்கு Bangladesh இல் இருக்கக்கூடிய அந்த மியான்மர்லேருந்து வந்த ரெஃப்யூஜஸ் அவங்கள Bangladesh வந்துட்டு மறுபடியும் மியான்மருக்குள்ளே அனுப்புதாங்க. ஆனால் மியான்மருக்குள்ளே போனால் அவங்க உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படின்றதுனால அவங்களையுமே சட்டவிரோதமாக இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களில் நுழைய வைக்கக்கூடிய சதி செயல் நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ரீசெண்டாக கூட மணிப்பூர், அஸ்ஸாம் மாதிரியான மாநிலங்களில் நிறைய பங்களாதேஷிகள் வந்துட்டு கொல்லப்படுதாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வருது. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க இந்தியாவுக்குள்ளே வந்து ஆடு மாடெல்லாம் திருடிட்டு Bangladesh க்குள்ளே போகிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான். அதுக்கு Bangladesh கூட என்னமோ அவங்க நாட்டினுடைய சிட்டிசன்ஸ்க்கு ஆதரவெல்லாம் குரல் கொடுத்துருந்தாங்க. மிகப்பெரிய மனித உரிமை மீறல் அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசியிருந்தாங்க. இப்போ மேப், அதுவும் இந்தியாவினுடைய அஸ்ஸாம் அதோட வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாத்தையும் உட்படுத்தின ஒரு மேப்பையே அவங்க Bangladesh கூட சேர்த்து வெளியிடுற அளவுக்கு இப்போ அவங்க மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அஸ்ஸாமினுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்மளுடைய சிலிகுரி காரிடாரை வைடர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்படி வைடர் பண்ணணும்னா அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் Bangladesh ஐ ஆக்குப்பை பண்ணணும் அப்படின்றது தான். இவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த கே மேற்கு பக்கம் பாகிஸ்தானுக்கு அடி கொடுக்கும்போது India கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் தொடர்ந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் வம்பிழுக்கும் போது அது நடக்கும் அப்படின்றது உறுதி. அந்த நேரத்தில் சிலிகுரி காரிடார் வைடர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அது Bangladesh நடந்துக்கிற முறையில தான் இருக்குது அப்படின்னு டிப்ளமேட்ஸ் இப்போ அவங்கள எச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.